மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மாங்காய் கூட பேரிச்சம்பழத்தை போட்டு நம்ம ஒரு பச்சடி வைக்கும்போது மாதா என்ன மாதாவும் பிதாவும் சேர்ந்து வந்தே நமக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டாலும் கொஞ்சம் கூட கெட்டு போகாது. எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும் இந்த சைட் டிஷ்ஷு. இதை செய்கிறதும் ரொம்ப சிம்பிள் தான். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ரசத்துக்கும் சேர்த்து தான் இந்த புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் பாதி அளவு நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ வெங்காயமும் பூண்டும் இந்த மாதிரி ஒரே ஒரு பூண்டை நான் உரித்து அதை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட தக்காளி நம்ம சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்கலன்னாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு மாங்காய், நீள மாங்காய் கொஞ்சம் அரைப்பதமாக இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம் ஒரு ஆறு ஏழு பேரிச்சம்பழத்தை இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். மாங்காவை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே கடுகு, காஞ்ச மிளகா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இது நம்ம செய்கிறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோவை உடனே பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லா வாசமாக இருக்கும் இந்த பச்சடிக்கு, சீக்கிரமும் வீணாக போகாது. இப்போ கடுவும் காஞ்ச மிளகாவும் இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ லேசாக அது வெடித்த பிறகு இப்போ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் நமக்கு ஃபஸ்ட்டில் சேர்க்கும் போது கொஞ்சம் கலர் நல்லா உங்களுக்கு டார்க் கலராக வரும். அதனால் இப்போ அடுத்ததாக நம்ம இது கூட வெங்காயமும் பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு நமக்கு மலை பூண்டு மாதிரி நல்ல பெரிய பெரிய பூண்டாக இருந்துச்சுனாக்கா அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. இதுவே நாட்டு பூண்டாக இருந்துச்சுனாக்கா அப்படியே சின்ன சின்னதாக இருக்கும், நம்ம முழுசாகவே நம்ம இதில் போட்டுக்கலாம். சீக்கிரமும் நமக்கு வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சடிக்கு நமக்கு உப்பு இருக்குன்னு, காரம் இருக்குன்னு, புளிப்பு இருக்குன்னு, உரப்பு இருக்குன்னு, இனிப்பு இருக்குன்னு எல்லாமே இதில் சேர்ந்தா மாதிரி உள்ள பச்சடி நம்ம இப்போ செய்கிறோம். இப்போ இதை வதக்கிக்கங்க. இந்த பச்சடி எங்கள் சைடு கல்யாணத்தில் எல்லாத்துலேயுமே பிரியாணிக்கும் வச்சுருப்பாங்க. அஞ்சு கறி சோறு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு பச்சடியை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம், சாம்பார், கோழியானம், இறைச்சானம், பருப்பானம் எல்லாத்துக்குமே இந்த பச்சடி ஒன்று இருந்தால் போதும். இப்படி நம்ம நல்லா உங்களுக்கு வதக்கி செய்யும்போது கொஞ்ச நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்றது மாதிரி இருக்கும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது இன்னும் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் மாங்காய் சீசனு முடிகிறதுக்குள்ளே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பச்சடியை எப்போவுமே நீங்கள் செய்கிறது மாதிரியே இருக்கும். இப்போ அடுத்ததாக சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இது செங்காயாக இருந்துச்சு, பழுக்கிற சமயத்தில் உள்ளது. அதனால் இது இன்னும் நமக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும் நமக்கு.
அதனால் இந்த மாங்காவை இதில் வெட்டி இதில் போட்டிருக்கிறேன். இந்த மாங்காவும் கத்திரிக்காவும் போட்டு கூட நம்ம பச்சடி வச்சு சாப்பிட்லாம். அதுவுமே நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப நாளைக்கு அதை வச்சுருந்து நம்ம சாப்பிட முடியாது. இப்போ கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளியை இதில் ஊற்றிக்குவோம். நம்ம மாங்காய் நல்ல புளிப்பாக இருந்துச்சுனாக்கா புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மாங்காய் நமக்கு செம்பழமாக இருக்கிறதுனால புளி உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ நல்லா இது வெந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இதை மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். மாங்காய் சீசன் ஆரம்பிக்கும் போதே மாங்காய் வத்தல், மாங்காய் ஊறுகாய் இப்படி எல்லாமே நம்ம மாங்காவில் செஞ்சு வச்சுருப்போம். கேரட்டு துருவுறதுல நம்ம மாங்காவை துருவிட்டு நம்ம கேசரிக்கு எப்படி செய்வோமோ அதே மெத்தடில் மாங்காவை நம்ம செஞ்சு அதையுமே இனிப்பு பச்சடியாக செஞ்சு சாப்பிட்லாம். அதுவுமே நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு மாங்காய் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. பூண்டு கூட ஒரு பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்குவோம். பேரிச்சம்பழம் சாதாரணமாக நம்ம லயன் டேட்ஸு கொஞ்சம் விலை கம்மியாக விற்கிறது வாங்கினீங்கனாக்கா அதுலேயே உங்களுக்கு சர்க்கரை கரைச்சி இருக்கிறது மாதிரி ரொம்ப இனிப்பாக இருக்கிறது மாதிரி இருக்கும். இந்த பேரிச்சம்பழத்தில் அவ்வளோவா இனிப்பு இருக்காது. இதனால் இதை சேர்த்துருக்கிறேன். இப்போ இனிப்புக்கு நம்ம பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் சர்க்கரையும் இது கூட நம்ம சேர்க்கணும், நாட்டு சர்க்கரையை. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நமக்கு கூடுதலாக காமிக்கும். அதுவே லயன் டேட்ஸை சேர்த்தா கூட நீங்கள் சர்க்கரை பிடிச்சிருந்தா சேருங்க, இல்லைனாக்கா அதுலேயே சர்க்கரை இருக்கும் அப்படிங்கிறதுனால சர்க்கரை நம்ம சேர்க்கக்கூட அதுக்கு தேவையில்லை. இப்போ அவ்வளோதான். அப்படியே நல்லா நமக்கு அப்படியே குழம்பா கிரேவியாக நமக்கு வர்றது மாதிரி அது வரைக்கும் நம்ம மூடியை போட்டு வேக வச்சுட்டு எடுத்துட்டோம்னாக்கா சூப்பராக நமக்கு பச்சடி ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கரை போடாமல் இருந்த டேஸ்ட்டுக்கும் இப்போ சர்க்கரை போட்டதுக்கு பிறகு உள்ள டேஸ்ட்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி இப்படி பார்த்தோம்னா பாருங்கள், எப்படி அப்படியே நமக்கு அப்படியே வதங்கி ஒரு ஊறுகாய் பதத்துக்கு நமக்கு வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?